ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பொதுத்தமிழ், பொதுத்தமிழில் இருக்கிற சங்க இலக்கிய நூல்கள், இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். சங்க இலக்கிய நூல்கள் இதை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா இதில் வந்து மெயினாக ரெண்டு கேட்டகரியாக நம்ம பிரிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன்று என்ன கேட்டகரி அப்படின்னா நம்ம ஆல்ரெடி கேள்விப்பட்டது தான், எட்டுத்தொகை, பத்துப்பாட்டு நூல்கள். ஸோ எட்டுத்தொகை அப்படிங்கும்போது அதில் வந்து எட்டு நூல்கள் இருக்கும். பத்துப்பாட்டு எடுத்துட்டோம்னா அதில் வந்து பத்து நூல்கள் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு நூல்களையுமே பதினெண் மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அடுத்தது செகண்ட் கேட்டகரி என்ன அப்படின்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். இதுலையுமே ஒரு பதினெட்டு நூல்கள் வந்து இருக்கும். ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னாக நம்ம பார்ப்போம். First one Ettuthokai. So Ettuthokai எடுத்துட்டோம்னா அதில் வந்து எட்டு நூல்கள் இருக்கும். என்னென்ன? நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. ஸோ இந்த எட்டு நூல்களோட தொகுப்பு தான் எட்டுத்தொகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த எட்டுத்தொகை நூல்கள் இருக்குல்ல, இதில் எட்டு நூல்கள் இருக்குது. இந்த எட்டு நூல்களுமே வெவ்வேறு காலகட்டங்களில் வெவ்வேறு புலவர்களால் எழுதப்பட்ட நூல்கள் தான் இது. ஸோ இந்த நூலுக்கு இவர் தான் ஆசிரியர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குறிப்பாக சொல்ல முடியாது. நிறைய புலவர்கள் வந்து ஒரே நூலை வந்து எழுதியிருப்பாங்க. ஓகே, இப்போது அதே மாதிரி உங்களுக்கு கொஸ்டின்ஸ் எப்படி கேட்கலாம் அப்படின்னா நூலோட பேரை கொடுத்துட்டு அந்த நூல் வந்து எந்த வகையை சார்ந்தது, அந்த நூலில் இருக்கிற பாடல்களோட மொத்த எண்ணிக்கை என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கேட்பாங்க. அதனால உங்களுக்கு நான் சிம்பிளாக வந்து டேப்லெட் காலமாக டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். இது வந்து உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போது நம்ம எட் நூல்களோட பேர் பார்த்துட்டோம். ஸோ அகநூல்களில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அகநூலில் என்ன? நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, அப்புறம் கலித்தொகை, அகநானூறு. ஸோ இது எல்லாமே அகநூல்கள். அகப்பொருளை பற்றி பேசுகிறது எல்லாமே அகநூல்கள். அடுத்தது புறநூல். புறப்பொருள் பற்றி பேசுவது வந்து புறநூல். அது வந்து என்ன அப்படின்னா புறநானூறு. ஓகேவா? அடுத்ததா அகமும் புறமும் ரெண்டுமே சொல்றது எந்த நூல் அப்படின்னா பரிபாடல். சரியா? ஓகே, அடுத்து வந்து இந்த சைடு லாஸ்ட்டாக வந்து வகை. அது எந்த வகையை சார்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க அப்படின்னா அது வந்து எந்த வெண்பாவால் ஆனது, ஆசிரியப்பா, இந்த மாதிரி கலிப்பா, அதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம்ல. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கொஸ்டின் கேட்டாலும் நீங்கள் ஈஸியாக வந்து ஆன்சர் பண்ணலாம். ஸோ ஆசிரியர் எட்டு தொகையில் வந்து ஆசிரியப்பா வகையை சார்ந்த நூல்கள்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, அகநானூறு, புறநானூறு, இது எல்லாமே ஆசிரியப்பா வகையை சேர்ந்தது. அடுத்து வந்து கலித்தொகை வந்து கலிப்பா. நீங்கள் ஈஸியாக வந்து ஞாபகம் வச்சுக்கலாம், களி களி. ஸோ கலித்தொகை வந்து கலிப்பாவோட சேர்ந்தது. அதே மாதிரி பரிபாடல் வந்து பரிபாட்டு வகையை சார்ந்தது. ஸோ இது ரெண்டுமே நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்ததாக பாடல்களோட எண்ணிக்கை. ஸோ பாடல்களோட எண்ணிக்கை ஃபர்ஸ்ட் வந்து நற்றிணையில வந்து நானூறு பாடல்கள் இருக்குது. குறுந்தொகையிலையும் நானூறு பாடல்கள். ஐங்குறு நூறு, இதை வந்து நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஐங்குறு நூறு, அஞ்சு இன்ட்டு நூறு. ஸோ அந்த நேம்லேயே இருக்குது. ஸோ அஞ்சு இன்ட்டு நூறு ஐநூறு. ஐங்குறு நூறில் வந்து ஐநூறு பாடல்கள். அடுத்ததாக வந்து பதிற்று பத்து. பதிற்று பத்து அப்படின்னு சொல்லிட்டு ஸோ பத்து அதை நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. So ten into ten hundred. So hundred songs, நூறு பாடல்கள் வந்து அதில் இருக்குது. ஸோ பரிபாடல் எடுத்துட்டோம் அப்படின்னா அதில் வந்து எழுபது சாங் தான் இருக்குது. அடுத்ததாக கலித்தொகையில் வந்து நூற்றி ஐம்பது சாங்குகள்.
நூற்றி ஐம்பது பாடல்கள். அடுத்து வந்து அகநானூறு, புறநானூறு. ஸோ அந்த நேம்லேயே இருக்குது நானூறு நானூறு. ஸோ மொத்தமே நானூறு பாடல்கள் தான் ரெண்டுலேயும். ஓகே, இதுலேருந்து உங்களுக்கு வேறு என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்கலாம் அப்படின்னா, இப்போது இந்த எட்டுத்தொகை நூல்களில் நம்ம ஐங்குறு நூறு எடுத்துட்டோம் அப்படின்னா ஐங்குறு நூறில் எதை பற்றி பேசியிருப்பாங்க அப்படின்னா ஐந்து திணைகள் இருக்குல்ல, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. ஸோ அந்த ஒவ்வொரு திணைக்கும் நூறு நூறு பாடல்கள். ஸோ மொத்தமாக ஐநூறு பாடல்கள் வந்து எழுதியிருக்கும். ஸோ ஒவ்வொரு திணையையும் வேறு வேறு புலவர்கள் தான் எழுதியிருப்பாங்க. ஸோ குறிஞ்சி திணை பாடல்கள் எடுத்துட்டோம் அப்படின்னா அதை வந்து கபிலர் எழுதியிருப்பார், நூறு பாடல்கள் கொடுத்துருப்பாரு. முல்லை திணை வந்து பேயனார், அவர் வந்து நூறு பாடல்கள் சொல்லியிருப்பார். அடுத்தது மருதத்திணை பாடல்களை சொன்னவர் வந்து ஓரம்போகியார், அது வந்து நூறு பாடல்கள். நெய்தல் திணைக்கு வந்து அம்முவனார், அவர் அதில் வந்து நூறு பாடல்கள். அடுத்து வந்து பாலை திணை பாடல்கள், அதோட ஆசிரியர் வந்து ஓதலாந்தையார், நூறு பாடல்கள் வந்து அதில் இருக்கும். ஸோ வெவ்வேறு திணையை வந்து வெவ்வேறு புலவர்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்ததாக பதிற்று பத்து அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஸோ பதிற்று பத்தில் வந்து எத்தனை நூல்கள் இருக்குது? நூறு நூல்கள் இருக்குது. ஸோ பத்து, இது வந்து இந்த பதிற்று பத்து நூல்கள் வந்து சேர மன்னர்களுக்காக எழுதப்பட்ட நூல் தான் இந்த பதிற்று பத்து. ஸோ பத்து சேர மன்னர்களுக்கு பத்து புலவர்கள், வெவ்வேறு புலவர்கள் வந்து பாடியிருப்பாங்க. ஸோ ஒரு புலவருக்கு வந்து பத்து பாடல்கள். ஸோ அப்போ பத்து புலவர்களுக்கு நூறு பாடல்கள் வந்து பாடியிருப்பாங்க. ஓகே, இதில் வேற என்ன மாதிரியான கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னா, இப்போ எட்டுத்தொகை நூல்களில் முதல் முதலாக தொகுக்கப்பட்ட நூல் எது அப்படின்னா குறுந்தொகை. அடுத்ததாக எட்டுத்தொகை நூல்களும் காலத்தால் முந்தியது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா அது வந்து புறநானூறு. அதே மாதிரி எட்டுத்தொகை நூல்களும் காலத்தால் பிந்தியது அப்படின்னா பரிபாடல் மற்றும் கலித்தொகை. அடுத்தது வந்து அகப்பொருள் பற்றி கூறுவது அகநானூறு, புறப்பொருள் பற்றி கூறுவது புறநானூறு. ஓகே, இந்த மாதிரி உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்து வந்து எட்டுத்தொகை நூல்களின் வேறு பெயர்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எட்டுத்தொகை ஃபர்ஸ்ட் வந்து எட்டுத்தொகை, அதுக்கு வேற என்ன பேர் அப்படின்னா எண் பெருந்தொகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அடுத்ததான் நற்றிணை எடுத்துட்டோம் குறிப்பா அப்படின்னா நற்றிணை நானூறு, தூதின் வழிகாட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அடுத்த குறுந்தொகை எடுத்துட்டோம் அப்படின்னா நல்ல குறுந்தொகை, குறுந்தொகை நானூறு அப்படின்னு சொல்லுவாங்க. பதிற்று பத்து இதை எடுத்துட்டோம்னா இரும்பு கடலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அடுத்ததாக பரிபாடல். ஸோ இதுக்கே எவ்வளோ வேறு பேர்லாம் இருக்குது பாருங்க. பரிபாடல் எடுத்துட்டோம் அப்படின்னா பரிபாட்டு, ஓங்கு பரிபாடல், இசைப்பாட்டு, பொருட்கலவை நூல், தமிழின் முதல் இசைப்பாடல் நூல். ஸோ இதெல்லாம் பரிபாடலோட வேறு பெயர்கள். அடுத்ததாக கலித்தொகை எடுத்துட்டோம் அப்படின்னா களின்னு சொல்லுவாங்க, குறுங்களி, கற்றறிந்தோர் ஏத்தும் களி, கல்வி வளார் கண்ட களி, அகப்பாடல் இலக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அடுத்தது அகநானூறு எடுத்துட்டோம் அப்படின்னா அதோட வேறு பெயர்கள் என்ன? அகம், அகப்பாட்டு, நெடுந்தொகை, நெடுந்தொகை நானூறு, நெடும்பாட்டு, பெருந்தொகை நானூறு.
அடுத்த புறநானூறு எடுத்துட்டோம் அப்படின்னா புறம், புறப்பாட்டு, புறம்பு நானூறு, தமிழர் வரலாற்று பெட்டகம், தமிழர் களஞ்சியம், திருக்குறளின் முன்னோடி. ஸோ இதெல்லாம் எட்டுத்தொகை நூல்களில் இருக்கிற வேறு பெயர்கள். ஸோ எட்டுத்தொகையை பற்றி உங்களுக்கு இவ்வளோதான் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. வேறு ஏதாவது கொஸ்டின்ஸ் நான் விட்டுருந்தேன் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் வந்து லீவ் பண்ணுங்கள் உங்களோட கருத்துக்களை. ஓகே, அடுத்து வந்து பத்துப்பாட்டு. எட்டுத்தொகையை பற்றி ஃபுல்லாக பார்த்தாச்சு. அடுத்து வந்து பத்துப்பாட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா பத்து பாட்டில் வந்து பத்து நூல்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோமா. ஸோ அது என்னென்ன நூல்கள் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, மலைப்படுகடாம், மதுரை காஞ்சி, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, முல்லைப்பாட்டு, நெடுநல்வாடை. ஸோ இதுதான் பத்து பாட்டில் இருக்கிற பத்து நூல்கள். ஸோ இந்த பத்து பாட்டில் வந்து அந்த பத்து பாட்டில் இருக்கிற நூல்களோட பேரை கேட்டுட்டு உங்களுக்கு ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டலாம் கேட்கலாம். அந்த பாடலை கொடுத்துட்டு அதில் வந்து எத்தனை அடிகள் இருக்குது அந்த பாடலில், அந்த நூல் வந்து எந்த வகையை சார்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கேட்கலாம். ஸோ இப்போ பத்து பாட்டில் வந்து நம்ம பத்து நூல்கள் பார்த்துட்டோம். அதோட ஆசிரியர் பேரை வந்து பா பார்த்துருவோம். திருமுருகாட்சி படை எடுத்துட்டோம் அப்படின்னா அதோட ஆசிரியர் வந்து நக்கீரர். பொருநராட்சி படையோட ஆசிரியர் வந்து முடத்தாம கண்ணியார். சிறுபாணாட்சி படை அதோட ஆசிரியர் வந்து நத்தத்தனார். பெரும்பாணாட்சி படை அதோட ஆசிரியர் வந்து கடியலூர் உருத்திரங்கண்ணனார். மலைப்படுகடாம் அதோட ஆசிரியர் வந்து பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார். மதுரை காஞ்சி அதோட ஆசிரியர் வந்து மாங்குடி மருதனார். குறிஞ்சிப்பாட்டு அதோட ஆசிரியர் வந்து கபிலர். பட்டினப்பாலை அதோட ஆன்சர் வந்து கடியலூர் உருத்திரங்கண்ணனார். முல்லைப்பாட்டு அதோட ஆசிரியர் வந்து நப்பூதனார். நெடுநல்வாடை அதோட ஆசிரியர் வந்து நக்கீரர். ஓகே, இப்போது வேற என்ன மாதிரினா நூலோட வகை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா இப்போது பத்து பாட்டில் வந்து புறநூல்கள்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. என்னென்ன? திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, மலைப்படுகடாம், மதுரை காஞ்சி. ஸோ இதெல்லாமே புறநூல் வகையை சார்ந்தது. அடுத்தது அகநூல் வகையை சார்ந்தது என்ன அப்படின்னா குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, முல்லைப்பாட்டு. அடுத்து அகமும் புறமும் சேர்ந்தது எது அப்படின்னா நெடுநல்வாடை. ஸோ இந்த ஒரு நூல் தான் அகமும் புறமும் சொல்கிற நூல். ஓகே, அந்த பாடலோட அடிகள் திருமுருகாட்சி படைனா அதில் வந்து முந்நூற்றி பதினேழு அடிகள் இருக்குது. பொருநராட்சி படையில் வந்து இரநூத்தி நாற்பத்தெட்டு அடிகள், சிறுபாணாட்சி படையில் வந்து இரநூத்தி அறுபத்தி ஒன்பது அடிகள், பெரும்பாணாட்சி படையில் வந்து ஐநூறு அடிகள், மலைப்படுகடாம் அதில் வந்து ஐநூற்றி எண்பத்தி மூணு அடிகள், மதுரை காஞ்சியில் வந்து எழுநூற்றி எண்பத்தி இரண்டு அடிகள், குறிஞ்சிப்பாட்டு அதில் வந்து இரநூத்தி அறுபத்தோரு அடிகள், பட்டினப்பாலையில் முந்நூற்றி ஓரு அடிகள், முல்லைப்பாட்டில் நூற்றி மூணு அடிகள், நெடுநல்வாடையில் வந்து நூற்றி எண்பத்தெட்டு அடிகள். இது வந்து பாடலோட அடிகள்.
ஓகே, ஸோ அடுத்து வேற என்ன மாதிரி கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னா, பத்து பாட்டில் வந்து ஆற்றுப்படை நூல்கள்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. ஆற்றுப்படை நூல்கள் என்னென்ன? திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, மலைப்படுகடாம். ஸோ இது எல்லாமே ஆற்றுப்படை நூல்கள். ஓகே, அடுத்து வேற என்ன கொஸ்டின் வரலாம் அப்படின்னா, பத்து பாட்டில் சிறிய நூல் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். சிறிய நூல் வந்து முல்லைப்பாட்டு. அதே மாதிரி பத்து பாட்டில் பெரிய நூல் அப்படின்னா பெரிய நூல் வந்து மதுரை காஞ்சி. ஏன்னா மதுரை காஞ்சியில் வந்து எத்தனை அடிகள் இருக்குது? எழுநூற்றி எண்பத் எண்பத்தி ரெண்டு அடிகள் இருக்குது. இதே இது முல்லைப்பாட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா அதில் வந்து நூற்றி மூணு அடிகள் தான் இருக்குது. ஓகே, அடுத்து வந்து பத்து பாட்டு நூல்களோட வேறு பெயர்கள்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் வந்து திருமுருகாற்றுப்படை, அதோட வேறு பெயர் வந்து புலவராற்றுப்படை. பெரும்பாணாற்றுப்படை அதோட வேறு பெயர் வந்து பாணரு. முல்லைப்பாட்டு அதோட வேறு பெயர்கள் வந்து பெருங்குறிஞ்சி. பட்டினப்பாலை அதோட வேறு பெயர் வந்து வஞ்சி நெடும்பட்டு. மலைப்படுகடாம் அதோட வேறு பெயர் வந்து கூத்தராற்றுப்படை. ஸோ எட்டு தொகையும் பத்து பாட்டு முடிச்சிட்டோம். பதினெண் மேல்கணக்கு நூல்கள் வந்து பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்து வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் பற்றி பார்ப்போம். ஸோ பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் வந்து பதினெட்டு நூல்கள் வந்து இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஒன்று வந்து ஃபஸ்ட்டு வந்து நூல்களோட நேமெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி நானூறு, சிறுபஞ்சமூலம், ஏலாதி, திருக்குறள், முதுமொழி காஞ்சி, களவழி நாற்பது, ஐந்திணை ஐம்பது, ஐந்திணை எழுபது, திணைமொழி ஐம்பது, கார் நாற்பது, திணைமாலை நூற்றி ஐம்பது, ஐந்திணை அறுபது அல்லது கைநிலை அப்படின்னு சொல்லிட்டு நூலை சொல்லுவாங்க. அடுத்ததான் லாஸ்ட்டாக வந்து இந்நிலை. ஸோ இதை வந்து நான் லாஸ்ட்டாக என்னன்னு சொல்கிறேன். ஸோ இதுதான் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் இருக்கிற பதினெட்டு நூல்கள். ஓகே, அந்த நூலோட ஆசிரியர் யார் அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாலடியாரோட ஆசிரியர் சமண முனிவர்கள். நான்மணிக்கடிகை அதோட ஆசிரியர் வந்து விளம்பி நாகனார். இன்னா நாற்பது அதோட ஆசிரியர் வந்து கபிலர். இனியவை நாற்பதோட ஆசிரியர் பூதஞ்சேத்தனார். திரிகடுகம் அதோட ஆசிரியர் நல்லாதனார். ஆசாரக்கோவை அதோட ஆசிரியர் வந்து பெருவாயின் முள்ளியார். பழமொழி நானூறு அதோட ஆசிரியர் வந்து முன் முன்றுறை அரையனார். சிறு பஞ்சமூலம் அதோட ஆசிரியர் வந்து காரியாசான். ஏலாதி அதோட ஆசிரியர் வந்து கனிமேதாவியார். திருக்குறள் அதோட ஆசிரியர் திருவள்ளுவர். முதுமொழி காஞ்சி அதோட ஆசிரியர் வந்து கூடலூர் கிழார். களவழி நாற்பது அதோட ஆசிரியர் வந்து பொய்கையார். ஐந்திணை ஐம்பது அதோட ஆசிரியர் வந்து மாறன் பொறையனார். ஐந்திணை எழுபது அதோட ஆசிரியர் வந்து பூவாதியார். திணைமொழி ஐம்பது இதோட ஆசிரியர் வந்து கண்ணன் சேந்தனார். கார் நாற்பது இதோட ஆசிரியர் வந்து கண்ணங்கூத்தனார். திணைமாலை நூற்றி ஐம்பது இதோட ஆசிரியர் வந்து கனிமேதாவியார். ஐந்திணை அறுபது அல்லது கைநிலை அதோட ஆசிரியர் வந்து புல்லங்காடனார். இந்நிலை இதோட ஆசிரியர் வந்து பொய்கையார்.
ஓகே, இப்போது இந்த நூல்களோட வகையை பற்றி பார்ப்போம். இப்போ பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் அறநூலில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ அறநூலில் என்ன? நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி நானூறு, சிறு பஞ்சமூலம், ஏலாதி, திருக்குறள், முதுமொழி காஞ்சி, இது எல்லாமே அறநூல் வகையை சார்ந்தது. புறநூல் வகையை சார்ந்தது எது அப்படின்னா ஒன்றே ஒன்று தான், களவழி நாற்பது. ஓகே, அடுத்து வந்து அகநூல் வகையை சார்ந்தது என்ன அப்படின்னா ஐந்திணை ஐம்பது, ஐந்திணை எழுபது, திணைமொழி ஐம்பது, கார் நாற்பது, திணைமாலை நூற்றி ஐம்பது, ஐந்திணை அறுபது அல்லது கைநிலை. லாஸ்ட்டாக வந்து இந்நிலை, இது வந்து புறநூல் வகையை சார்ந்ததுன்னு சொல்லுவாங்க. ஓகே, இப்போது அந்த நூல்களோட பா அந்த நூல்களில் இருக்கிற பாடல்களோட எண்ணிக்கை அதையுமே நம்ம பார்த்துடலாம். ஏன்னா அதுவுமே உங்களுக்கு கொஸ்டினாக கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. நாலடியார் அதில் வந்து நானூறு பாடல்கள் இருக்குது. நான்மணிக்கடிகையில் நூற்றி நாலு பாடல்கள் இருக்குது. இன்னா நாற்பது, ஸோ அந்த உங்களுக்கு அந்த பேர்லேயே நாற்பதுன்னு இருக்குது, நீங்கள் ஈஸியாகவே ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இன்னா நாற்பது, இனிவை நாற்பது, ரெண்டுலேயுமே நாற்பது பாடல்கள் தான் இருக்குது. திரிகடுகம் அதில் வந்து நூற்றி ஒரு பாடல்கள். ஆசாரக்கோவையில் வந்து நூறு பாடல்கள். பழமொழி நானூறு, ஸோ நானூறுங்கும் போது நானூறு பாடல்கள். சிறுபஞ்சமூலம் நூற்றி ரெண்டு பாடல்கள். ஏலாதி எண்பத்தொரு பாடல்கள். திருக்குறள் நம்மளுக்கு தெரிஞ்சதுதான், ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்கள் இருக்குது. முதுமொழி காஞ்சி நூறு பாடல்கள். களவழி நாற்பது, உங்களுக்கு பேர்லேயே இருக்குது நாற்பது பாடல்கள். ஐந்திணை ஐம்பது, ஸோ ஐம்பது பாடல்கள். ஐந்திணை எழுபது, எழுபது பாடல்கள். திணைமொழி ஐம்பது, ஐம்பது பாடல்கள். கார் நாற்பது, நாற்பது பாடல்கள். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு பேர்லேயே இருக்கிறனால அதில் எத்தனை பாடல்கள் இருக்குது அப்படின்றத நீங்கள் ஈஸியாக மெமரைஸ் மெமரியில் வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். திணைமாலை நூற்றி ஐம்பது, அதில் வந்து நூற்றி ஐம்பது பாடல்கள். ஐந்திணை அறுபது அல்லது கைநிலை. ஸோ மோஸ்ட்லி எல்லாரும் கைநிலை அப்படின்ற நேம் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து ஐந்திணை அறுபது அல்லது உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ நீங்கள் அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஐந்திணை அறுபது அல்லது கைநிலை, அதில் வந்து அறுபது பாடல்கள். இந்நிலையில் வந்து நாற்பத்தாறு பாடல்கள். ஸோ ஒரு மொத்தம் நாற்பத்தஞ்சு பாடல்கள்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஸோ ஒரு கடவுள் வாழ்த்து ப்ளஸ் நாற்பத்தஞ்சு பாடல்கள், ஸோ மொத்தம் நாற்பத்தாறு பாடல்கள் வந்து இருக்கும். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் பதினெட்டு நூல்கள் தானே சொன்னீங்க, அது என்ன கடைசியில் இந்நிலை வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்நிலையும் பதினெண் கீழ்கணக்குல தான் சே அந்த வகையை சார்ந்தது தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க இந்நிலை. ஸோ மொத்தமாக சேர்த்தா பத்தொன்பது நூல்கள் வந்து வரும் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில். ஸோ ஃபைனலாக நம்ம பொதுத்தமிழில் சங்க இலக்கிய நூல்கள் அப்படின்ற டாப்பிக்கில் பேசிக்கானதை வந்து கவர் பண்ணிட்டோம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா Ettuthogai, பத்துப்பாட்டு, பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் இது வந்து பேசிக். இதை வந்து நம்ம மோஸ்ட்லி கவர் பண்ணிட்டேன். ஏன்னா இதுலேருந்து எந்த மாதிரியான கொஸ்டின்ஸ்லாம் கேட்பாங்க அப்படின்றத நான் கொடுத்துட்டே நினைக்கிறேன். வே இந்த இதில் வந்து நான் வேறு ஏதாவது விட்டுட்டேன் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எக்ஸாம் ரிலேட்டட் வீடியோஸ் பார்க்க மறக்காமல் ஷைன்வே மெட்டீரியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. All the best.